Hi friends, welcome back our channel. Cholan Express metre gauge காலத்தில் எத்தனை மணிக்கு புறப்பட்டோம் என்பது பல பேருக்கு மறந்துருப்பீங்க. ஸோ இந்த காணொலி உங்களுக்கு தான். இப்போ பார்த்தீங்கன்னா அகலப்பாதையாக மாற்றும் பின் சோழன் எக்ஸ்பிரஸ் தற்பொழுது பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு இயங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு காலகட்டத்தில் சோழன் எக்ஸ்பிரஸ் எத்தனை மணிக்கு புறப்பட்டோம் என்பதை இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அப்போ வந்து ஒரு பொக்கிஷமான ஆண்டுன்னு நான் சொல்லுவேன். மீட்டர் கேஜ் காலம் என்பது ஒரு பொக்கிஷமான காலம். நம்ம ரயில் சேவைகள் அவ்வளோ ரயில் சேவைகள் இருந்தது. ஆனால் நம்ம அதை நம்ம அதை பயன்படுத்திக்க முடியவில்லை. அதுக்கப்புறம் காலப்போக்கில் ரயில் சேவை என்பது மிகவும் குறைந்து விட்டது. ஆனால் இப்போ நம்ம ரயிலை தே அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோன்னு. அதே போல் தான் நம்ம தற்பொழுது நம்ம ரயிலுக்காக ஏங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்பொழுது அவ்வளோ ரயில்கள் விடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு விஷயமா இந்த காணொலியில் பார்ப்போம். இது வந்து ஒரு பொக்கிஷம் காலம்னு நம்ம டைட்டிலில் கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த காணொலியில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த சோழன் எக்ஸ்பிரஸோட ரயிலின் கால அட்டவணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு காலகட்டத்தில் எத்தனை மணிக்கு இருந்திருக்கு என்பதை இந்த காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். சோழன் எக்ஸ்பிரஸ் பொறுத்த வரைக்கும் காலையில் பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து ஏழு இருபத்தஞ்சுக்கு திருச்சியிலேருந்து வண்டி புறப்பட்டுருக்கு. ஏழு இருபத்தஞ்சுக்கு புறப்பட்ட வண்டி பொன்மலையில் ரயில் நிலையங்கள் கொடுத்துருக்காங்க, நிறுத்தங்கள் கொடுத்துருக்காங்க. ஏழு முப்பத்தி ஒன்று வாக்கில் பொன்மலையில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பூதலூர், பூதலூருக்கு அப்புறம் தஞ்சாவூர், தஞ்சாவூருக்கு அப்புறம் உங்களுக்கு நேராக கும்பகோணம்லாம் ரயில் நிறுத்தங்கள் கொடுத்துருக்காங்க. கும்பகோணம் அப்புறம் விட்டிங்கன்னா நேராக மயிலாடுதுறை. மயிலாடுதுறைக்கு காலைல எத்தனை மணிக்கு வரேன்னா பத்தே காலுக்கு வந்து பத்து இருபத்தி மூணுக்கு புறப்படுற மாதிரி கால அட்டவணை அப்பொழுது தயாரிக்கப்பட்டது. அதை விட்டிங்கன்னா நேராக பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை விட்டுட்டிங்கன்னா நேராக வந்து உங்களுக்கு சீர்காழியில் நிறுத்தங்களானது கொடுக்கப்பட்டிருக்கு. சீர்காழியில் எத்தனை மணிக்கு வரும் பார்த்தீங்கன்னா பத்து நாற்பத்தஞ்சுக்கு வந்திருக்கு. சீர்காழியை விட்டிங்கன்னா நேராக சிதம்பரம், சிதம்பரம் விட்டிங்கன்னா நேராக கடலூர் போட்டு, கடலூர் போட்டு விட்டிங்கன்னா திருப்பாதிப்புலியூர், திருப்பாதிப்புலியூர் விட்டுட்டிங்கன்னா நேராக பண்ருட்டி, பண்ருட்டி விட்டுட்டிங்கன்னா நேராக விழுப்புரம். ஸோ விழுப்புரம் விட்டுட்டிங்கன்னா நேராக உங்களுக்கு திண்டிவனம், செங்கல்பட்டு, தாம்பரம், மாம்பழம், மெட்ராஸ். ஸோ காலையில் ஏழு இருபத்தஞ்சுக்கு புறப்படுற வண்டி சென்னைக்கு அஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு மாலை அஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு சென்றடைகிறது. அது முன்பாகவே சென்றிருக்கும், அதுதான் நம்ம சரியாக சொல்ல தெரியல. பட் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தஞ்சு காலகட்டத்தில் ஏழு இருபத்தஞ்சுக்கு புறப்பட்டது. அதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பத்தஞ்சுக்கு புறப்பட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமா மாற்றிருக்காங்க. இப்போ தற்பொழுது அகலப்பாதையாக மாற்றிருப்பேன் சோழன் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு திருச்சியில் புறப்படுது. புறப்பட்டு உங்களுக்கு மாலை ஆறு மணிக்கு தான் உங்களுக்கு சென்னை சென்றடைகிறது. இதில் காலை ஏழு இருபத்தஞ்சுக்கு புறப்பட்டு மாலை அஞ்சு இருபத்தஞ்சுக்கு சென்னையை சென்றடைகிறது. இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ நிறுத்தங்கள் கொடுத்துருக்காங்க அப்போயே. இப்போ பொன்மலையில் இப்போ ஸ்டாப்பிங்ஸ் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சோழனை விட்டிங்கன்னா ஸ்டாப்பிங்ஸ் எவ்வளோ இருக்குன்னு. அப்போது நிறுத்தங்கள் மிகவும் குறைவு. அதனால தான் அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருச்சியை எடுத்துட்டிங்கன்னா பொன்மலையில் கொடுத்துருக்காங்க. பொன்மலை விட்டுட்டிங்கன்னா பூதலூர், தஞ்சாவூர், தஞ்சாவூர் நேராக கும்பகோணம் தான் வண்டி. இப்போ வந்து பாபநாசம் நிற்கிது. அப்போது கும்பகோணம், கும்பகோணம் விட்டிங்கன்னா நேராக மயிலாடுதுறை, மயிலாடுதுறை விட்டுட்டிங்கன்னா ஸோ இடைப்பட்ட கும்பகோணம் மயிலாடுதுறை ஸ்டாப்பிங்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆடுதுறை, ஆடுதுறை மயிலாடுதுறைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சீர்காழி, இப்போ வைத்தீஸ்வரன் கோயில் நிற்கிது. இந்த மாதிரி நிறுத்தங்கள் கூடுதல் நிறுத்தங்களானது கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது கூடுதல் நிறுத்தங்கள் கொடுக்கப்படவில்லை. ஏன்னா பின்னாடியே ரயில் இருக்குது உங்களுக்கு. அதான் நம்ம அடுத்த ஒரு காணொலி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப்புறம் விட்டிங்கன்னா நேராக மயிலாடுதுறை விட்டிங்கன்னா நேராக சீர்காழி, சீர்காழி விட்டிங்கன்னா நேராக உங்களுக்கு சிதம்பரம், சிதம்பரத்துக்கு விட்டிங்கன்னா நேராக திருப்பாதி புலியூர், திருப்பாதி புலியூர் விட்டிங்கன்னா சாரி கடலூர் போட்டு திருப்பாதி புலியூர், பண்ருட்டி, விழுப்புரம். ஸோ அஸ் யூஷுவல் அதே ஸ்டாப்பிங்ஸ்னால் விழுப்புரம் விட்டிங்கன்னா நேராக திண்டிவனம், திண்டிவனம்னா செங்கல்பட்டு, செங்கல்பட்டு விட்டிங்கன்னா நேராக தாம்பரம், தாம்பரம் விட்டிங்கன்னா மாம்பலம், மாம்பலம் விட்டிங்கன்னா சென்னை எக்மோருக்கு மாலை அஞ்சு இருபத்தஞ்சுக்கு இந்த வாக்கில் மீட்டர் கேஜ் காலத்தில் போயிருக்கு. ஸோ இப்போ இருக்கும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். இந்த காணொலியை நம்ம அடுத்த வார இதில் ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்காம மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.